குரு லட்சணங்கள் சிஷ்யனுக்கும் ஏற்படும். ககாரம் சித்திப்பிரதம் என்பதால் குரு மோட்ச பர்யந்தம் பலவிதமான சித்திகளை அளிப்பவர் என்றாகிறது. சித்தி என்றால் மாயா மந்திர சித்து இல்லை. சரியாக சொன்னால் அது மட்டும்தான் என்று இல்லை. ஏனென்றால் இந்த அனிமாதி சித்துகளையும் ஒரு குரு கற்றுக் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் சித்தி என்றால் பொது அர்த்தம் எந்த ஒரு லட்சியத்தையும் அடைந்துவிட்ட நிலை என்பதே. குரு சர்வ சித்தி பிரதர், அதாவது எல்லாவித வாழ்க்கை லட்சியங்களையும் சிஷ்யன் அடையுமாறு செய்பவர் என்றே ககாரம் காட்டுகிறது. ர என்பது ரகாரம் என்காமல் ரேபம் என்க வேண்டுகிறது. பாபஹாரகம் என்றதால் சிஷ்யனுடைய பாபத்தை குரு போக்கி அவனை சுத்தனாக்குபவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அந்த இரண்டு எழுத்துடனும் சேரும் உகாரம் விஷ்ணு, அதுவே அவ்யக்தம் என்பதால் குருவில் என்ன லட்சணம் தெரிவிக்கப்படுகிறது? விஷ்ணு சப்தம் சர்வ வியாபகத்தை குறிப்பதால் குரு சர்வ வியாபி என்று ஆகிறார். சர்வம் வியாபிப்பது என்பதால் அது துவைத லோகத்தை குறித்த விஷயமாகிறது. கருணையினாலே குருவின் அனுகிரக சக்தி லோகம் முழுவதையும் ஆல் எம்ப்ரேசிங்காக வியாபித்திருப்பதை இது விஷ்ணு சப்தம் அவருக்கு பொருத்தப்படுவது ஹிண்ட் பண்ணுகிறது. குரு ஏதோ ஒன்றாக இருக்கிறார் என்றால் சிஷ்யனையும் அந்தப்படி ஆக்கிவிடுகிறார் என்று அர்த்தம். சித்தி தருவது, பாபத்தை போக்குவது ஆகிய காரியங்களை சிஷ்யன் விஷயமாக செய்யும் அவர் சிஷ்யனுக்கும் ஆல் எம்ப்ரேசிங் அனுகிரக சக்தி, உபதேச சக்தி தந்து தம்மாதிரியே உருவாக்குகிறார் என்று இங்கே நீட்டி அர்த்தம் செய்து கொள்ளணும். அப்புறம் அவ்யக்த பிரம்மமாக அவரை சொன்னதையும் இதே போல சிஷ்யனுக்கும் அந்த நிலையை தந்து பிரம்மானுபூதியில் இருக்க செய்கிறவர் என்று அர்த்தம் பண்ணிக்கணும். ஆச்சாரிய பத சிறப்பு. ஆக இந்த ஸ்லோகப்படி குரு என்ற வார்த்தைக்கு அந்த வார்த்தைக்கான ஸ்தானத்தை வகிக்கிற ஆசாமிக்கு பரமோத்கர்ஷம் ஏற்றத்திலெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுத்திருக்கிறது. ஆனாலும் நாம் நம் மூல புருஷரை ஸ்ரீ சங்கரரை ஆச்சாரியாள் ஆச்சாரியாள் என்றுதானே சொல்கிறோம். ஆகையால் அந்த வார்த்தைக்கே மறுபடி வந்து அதன் உயர்வை சொல்கிறேன். ஆச்சாரிய பதத்திற்கு சாஸ்திரங்களை நன்றாக அலசி பார்த்து அந்த ஆச்சாரப்படி தானும் ஒழுகி பிரத்யாருக்கு அவற்றை போதித்து அவர்களை சாஸ்திர சாரத்தில் நிலைநிற்கச் செய்கிறவர் என்று டெபினேஷன் இருக்கிறது. ஆசினோதிஹி சாஸ்திரார்த்தாத் ஆச்சாரே ஸ்தாபயத் யபி ஸ்வயம் ஆச்சரதே யச்ச தம் ஆச்சாரியம் பிரதக்ஷதே.
இது சம்ஸ்கிருதம் சாஸ்திரம் தெரிந்த எல்லோருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய டெபினிஷன். ஸ்வயம் ஆச்சரத்தே என்று இதில் வருவதுதான் ஜீவநாடியாக இருந்து ஆச்சாரியா என்ற வார்த்தைக்கு உத்கர்ஷம் கொடுப்பது. அதாவது தான் என்ன போதிக்கிறானோ அதை தானே பண்ணி காட்ட வேண்டும். ஜீவித உதாகரணம், தன் வாழ்க்கையாலேயே உதாரணம் படைக்க வேண்டும். அப்படி பண்ணினால்தான் சிஷ்யனுக்கு சொல்கிறபடி அந்த குருவே செய்து காட்டினால்தான் அவன் சொல்கிறதற்கு ஜீவசக்தி உண்டாகி கேட்கிறவனையும் அந்த வழியில் போகச் செய்யும். இல்லாவிட்டால் காதுக்கு ரம்யமாக மூளைக்கு ரஞ்சிதமாக இருப்பதோடு க்ஷணிகமாக க்ஷணக்காலமே இருப்பதாக முடிந்து போகும். சிஷ்யனின் வாழ்நாள் பூரா அவனை கைடு பண்ணாது. சிஷ்யனுக்கு சொல்கிற வழியில் தானே போகிற அப்படிப்பட்ட குருதான் ஆச்சாரியன். புத்தருக்கு அந்த மதத்தில் அநேகம் பேர் கொடுத்துச் சொல்வதில் முக்கியமான ஒன்று ததாகதர் என்பது. அதற்கு அநேக அர்த்தம் சொல்வார்கள். நேர் அர்த்தம் ததா அப்படியே, கதர் போனவர், அதாவது உலகத்துக்கு என்ன வழி சொன்னாரோ அதில் தாமே போனவர். நம் ஆச்சாரியரும் அப்படித்தான். ஸ்வயம் ஆச்சாரத்தே பண்ணி காட்டிய ததாகர்தான் அவரும். ஆனால் பெரிய வித்தியாசம், புத்தர் பூர்வ சாஸ்திரப்படி வழி சொல்லி அந்த வழியிலே போனவர் இல்லை. ஆச்சாரியால்தான் அப்படி சொன்னார், செய்தார். தற்காலத்தில் சாஸ்திரம் பிடிக்காததால் புத்தர் ஜாஸ்தி ஃபேவரட்டாயிருக்கிறார். தர்மசாஸ்திரத்தில் ஆச்சாரிய லட்சணம் சொல்லும்போது பூணூல் போட்டு வேதாத்தியனம் பண்ணவித்து அப்புறம் கல்பசாஸ்திரம் ஈரான எல்லா வேதாங்கங்களையும் அதோடு நின்றுவிடாமல் ரகசியம் என்று சொல்கிற வேதாந்த சாஸ்திரமான உபனிஷத் முடிய சகலமும் உபதேசிக்கிறவரே ஆச்சாரியர் என்று இருக்கிறது. உபாத்தியாயர். இக்காலத்தில் நமக்கு தெரிந்த குரு ஆச்சாரியர் எல்லாம் ஸ்கூலில் காலேஜில் பாடம் சொல்லித்தரும் டீச்சர் தான். அவரை வாத்தியார் என்று சொல்கிறோம். நமக்கு கர்மாக்கள் பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளையும் வாத்தியார் என்கிறோம். இவரை புரோகிதர் என்றும் சொல்கிறோம். வாத்தியார் புரோகிதர் என்ற வார்த்தைகள் பற்றி கொஞ்சம். உபாத்தியாயர் என்பது திரிந்துதான் வாத்தியார் என்று ஆகியிருக்கிறது. குருவுக்கு தட்சிணை தர வேண்டும் என்று சத் சம்பிரதாயத்தில் இருக்கிற போதிலும் நிஜமான குரு என்பவர் அதை நினைத்து டீச் பண்ணுகிறவர் இல்லை. அவர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வைத்து அந்தப்படி வசூலித்தே மாணவனை வகுப்புக்கு அனுமதிப்பவர் இல்லை. வித்யை பரவ வேண்டும் என்ற நோக்கத்திலேயே சொல்லிக் கொடுப்பவர்தான் குரு, ஆச்சாரியர், அத்தியாபகர், அத்தியக்ஷகர் எல்லாம் என்று கூறப்படுகிறவர். அப்படியில்லாமல் சம்பளத்திற்காகவே சொல்லிக் கொடுக்கிறவர்தான் உபாத்தியாயர் என்று ஒரு டெபினிஷன் உண்டு. இங்கே பலவிதமான டீச்சர்களில் இன்ஃபீரியரான தாழ்வான இடம் பெறுபவராகவே உபாத்தியாயரை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் வேறே ஒரு விதமான டெபினிஷன் அவருக்கும் உசந்த இடமே கொடுக்கிறது. அது என்னவென்றால் உபேத்திய தஸ்மாத் அதீயத இதி உபாத்தியாயா என்பது. இந்த டெபினிஷனில் ஒரு டிராமாவையே அடைத்து வைத்திருக்கிறது. ஃபேக்சுவலாக மட்டும் அர்த்தம் பண்ணாமல் கதாபாத்திரங்களை காட்டி அவர்கள் மூலமாக அர்த்தம் தெரிவிக்கும் டெபினிஷன்.
ஒரு நல்ல குருவை சம்பளத்தையே நினைத்து சொல்லித் தருகிற ஒருத்தர் இல்லை. உத்தம குரு ஒருவரை ஒரு பிதா தன்னுடைய புத்திரனுக்கு காட்டி அவரிடம் குருகுலவாசத்தில் விடுவதற்கு முன் புத்திரனிடம் சொல்லும் வாசகமாக இதை டெபினேஷன் காட்டுகிறது. உபேத்திய என்றால் கிட்டே போய் இருந்து கொண்டு, குருவை காட்டி இவரிடம் போய் கூட இருந்து கொண்டு குருகுலவாசம் பண்ணிக்கொண்டு என்று அப்பாக்காரர் சொல்கிற வார்த்தை. தஸ்மாத் இவரிடம் இருந்து, அதீயதகா கற்றுக்கொள்ளு, இவரோடு வாசம் பண்ணி இவரிடமிருந்து வித்யையை கற்றுக்கொள் என்ற பித்ரு வாசகமாக அந்த பிதா அவருடைய புத்திரன் அவன் அடைய வேண்டிய ஆச்சாரியன் என்ற மூன்று பாத்திரங்களை வைத்து ஒரு குட்டி டிராமாவாக இந்த டெபினேஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாலன் எவர்கிட்டே போய் இருந்து கொண்டு, அதாவது சொந்த வீட்டில் வசிப்பதை விட்டு குருகுலவாசம் பண்ணி வித்யாபியாசம் பெறணுமோ அவரே உபாத்தியாயர் என்று இதற்கு நாம் பொருள் கொள்ள வேண்டும். வழிகாட்டும் தேசிகர். இப்படி சுவாரஸ்யத்திற்காக சுற்றி வளைத்து டிராமா போட்டு லட்சணம் சொல்லாமல் ஃபேக்சுவலாக டீச்சருக்கு லட்சணம் கொடுக்கும் ஒரு டெபினேஷனும் இருக்கிறது. திசதி வித்யாம் இதி தேசிகா. வித்யையை தருவதுதானே டீச்சரின் லட்சணம். அதை நேராக சுருக்கமாக இந்த வாசகம் தெரிவிக்கிறது. வித்யாம் கல்வியை, திசதி தருகிறார், இதி என்பதால் தேசிகர் தேசிகன் எனப்படுகிறார். இங்கே குரு என்று பொதுப்பட சொல்கிறவருக்கு உள்ள அநேக பெயர்களில் தேசிக என்பது வந்துவிடுகிறது. வேதோபனிஷத்தங்களில் வேதத்திலும் உபனிஷத்திலும் தேசிகர் என்ற வார்த்தை போடாவிட்டாலும் தேசிக பத டெபினேஷன் எந்த காரியத்தை ஃபங்க்ஷனை அவருக்கு கொடுத்திருக்கிறதோ அதையே குருவின் காரியமாக ஃபங்க்ஷனாக சொல்லியிருக்கும் இடங்கள் அவற்றில் உண்டு. தேசிக என்பதற்கு உள்ள டெபினேஷன்களில் ஒன்று திசை காட்டுபவனே தேசிகன் என்று தெரிவிக்கிறது. ஆத்ம லட்சியத்தை அடைய எந்த வழியில் போகணும் என்று திசை காட்டும் காரியம். குரு வழிகாட்டுகிறவர், சிஷ்யன் அவரை பின்தொடர்ந்து போகிறவன் என்பது பொதுவாக சொல்லும் விஷயம்தானே. உபனிஷத்தில் வழிகாட்டி குரு. வழி தெரியாதவனுக்கு அதை சொல்பவர் என்பதை கதாரூபமாகவே ஒரு உபனிஷத் கொடுத்திருக்கிறது. சாந்தோக்கிய உபனிஷத் கண்ணை கட்டி காட்டில் விடுறது என்கிறோமே, அதையே சம்பவமாகச் சொல்கிற கதை. கந்தார தேசம் என்று ஒன்று, காந்தாரம் என்றும் சொல்வது உண்டு. அந்த தேசத்தை சேர்ந்தவள்தான் திருதராஷ்டிரனின் பத்னியான காந்தாரி. காந்தாரி இல்லை, இங்கே நாம் தப்பாக கவை க ஆக்கின மாதிரி அப்புறம் அந்த தேசத்திலேயே பண்ணித்தான் காந்தாரத்தை காண்டஹார் ஆக்கிவிட்டார்கள் என்கிறார்கள்.
அப்படியானால் அது பார்ட்டிஷனுக்கு, பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்னாளில் இருந்த முழு இந்தியாவுக்கு வெளியிலே உள்ள ஆப்கானிஸ்தான் என்று ஆகிறது. சில ஆராய்ச்சிக்காரர்கள் அது இல்லை கந்தாரம், தற்போது பாகிஸ்தானுக்கு போய்விட்டிருக்கும் வடகோடி பகுதியான பெஷாவரை சுற்றியிருக்கும் பிரதேசம்தான் ஆதிகால கந்தாரம் என்கிறார்கள். அது இருக்கட்டும். அந்த தேசத்திலே ஒரு பணக்காரன், அவனை ஒரு கொள்ளைக்காரன் கிட்னாப் பண்ணி அவனுடைய கண்ணை கட்டி காட்டுக்கு இழுத்து கொண்டு போய் கொள்ளை அடிக்கிறான். கொலை பண்ணாமல் கொள்ளையோடு நிறுத்திவிடுகிறான். அப்புறம் அவனை அந்த நடுக்காட்டில் விட்டுவிட்டு ஓடியே விடுகிறான். எந்த பக்கம் போனால் ஊர் வரும் என்றே தெரியாத பணக்காரன் பணத்தை பறிகொடுத்து இப்போது பாப்பராகிவிட்டவன் நாலு திசையும் திரும்பி திரும்பி சகாயத்துக்கு யாராவது வரமாட்டார்களா என்று பாவம் லபோ லபோ என்று கத்துகிறான். என்னை திருட்டுப்பைய கண்ணை கட்டி இங்கே இழுத்துண்டு வந்து விட்டுவிட்டு போயிட்டானே, காப்பாத்த யாரும் இல்லையா இல்லையா என்று கத்துகிறான். அப்போது ஒரு வழிப்போக்கன் அந்த பக்கம் வருகிறான். அவன் அந்த ஆசாமியுடைய கண்கட்டை அவிழ்த்துவிட்டு கந்தார தேசத்திற்கு அவன் திரும்பி போவதற்கு இன்ன திசையிலே போய் அப்புறம் இன்ன திசையில் திரும்பணும் என்று தீர்க்கமாக எடுத்துச் சொல்கிறான். அதை கேட்டு ஆசாமியும் வழி தெரிந்து கொள்கிறான். அந்தப்படியே போய் காடு முடிந்துவிட்ட நாட்டுப் பகுதியை அடைகிறான். நாட்டுப்பகுதியில் கிராமம் கிராமமாக விசாரித்துக் கொண்டே நடையை கட்டி முடிவாக கந்தாரம் போய்ச் சேர்கிறான். இந்த மாதிரிதான் ஆச்சாரியானை பெற்ற ஒருவன் அறிவு பெறுகிறான் என்று உபனிஷத்தில் முடித்திருக்கிறது. ஆச்சாரியனை பெற்றவன்தான் அறிவு பெற முடியும் என்பது உள்ளர்த்தம் என்று தெரிந்து கொள்ளும்படியாக வாசகம் இருக்கிறது. இப்படி உபனிஷத் கதை பேரபிள், அதாவது படிப்பினை உள்ள கதை. கதையில் இந்த மாதிரி என்று சொன்னது எதை? அந்த மாதிரி வாழ்க்கையில் ஆச்சாரியனால் அறிவு உண்டாகிறது என்றால் எப்படி? உபனிஷத் அதை விளக்கிச் சொல்லவில்லை. கதை சொல்லிவிட்டு அந்த மாதிரி ஆச்சாரியவான் அறிவு பெறுகிறான் என்று மட்டும் கிரிப்டிக்காக சொல்லி முடித்து விடுகிறது. நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கிறேன். எந்த மாதிரி என்றால், கிட்னாப்பான ஆசாமி அப்புறம் வழிப்போக்கன் ஊருக்கு வழி சொல்ல தெரிந்து கொண்டு அங்கே திரும்ப போய் சேர்ந்தான் அல்லவா, அந்த மாதிரி பிரம்மமாக இருக்கப்பட்ட நிலையில் இருந்து மாயையினால் கிட்னாப் செய்யப்பட்டு ஒரு ஜீவன் சம்சார காட்டிற்கு கடத்தப்படுகிறான். கொள்ளைக்காரன் பணத்தை பிடுங்கிக் கொள்கிற மாதிரி மாயை இவனுடைய ஞானத்தை பறிமுதல் பண்ணிவிடுகிறது. அஞ்ஞானத்தினால் இவனுடைய அறிவு கண்ணை கட்டி போட்டு விடுகிறது. ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம், அதோடு திருட்டுப் பயல் ஓடிவிட்ட மாதிரி மாயை ஓடாது. சம்சார காட்டில் இருந்து மீண்டு மறுபடி எப்படி மோட்சபதம், அதுதான் கதையில் வந்த சொந்த ஊரான கந்தாரம் சேர்கிறது, வழி தெரியவில்லையே, இதற்கு யார் வழி சொல்லுவார்கள் என்று ஜீவன் நாலா திசையிலும் முயற்சி பண்ணி பார்க்கிறான். புத்தியால் பலவிதமாகவும் யோசித்து பார்க்கிறான் என்று அர்த்தம். மோட்ச தாகம், ஞான தாகம் ஜீவனுக்கு வந்துவிட்டதோ இல்லையோ? அப்படி வந்தாலும் அவன் ஸ்வய புத்தியால் அதை தணித்துக் கொள்வதற்கு ஈஸ்வரன் விடுவது இல்லை.
தன்னுடைய அனுகிரகத்திற்கே சேனல் என்கிறார்களே, அப்படி வடிகாலாக குரு என்னும் ஒருத்தரை அனுப்பி வைத்தே தாகத்தை தணிப்பான். உபனிஷத் கதையில் காட்டிலே போன வழிப்போக்கன்தான் அந்த குரு. குரு ஆச்சாரியர் வருகிறார். அஞ்ஞான கண்கட்டை அவிழ்த்துவிட்டு ஜீவன் பிரம்மமாகவே இருந்த ஸ்வஸ்தானமான சொந்த ஊரான மோட்சத்திற்கு ஞான மார்க்கம் என்ற வழியை சொல்கிறார். ஒரே குருவா, பல குருமாரும் உண்டா? இங்கே அந்த ஒரு குருவே முழுக்க வழிகாட்டி கொண்டு போய் சிஷ்யனை, குரு வந்துவிட்டதால் முன்னே ஜீவன் என்று சொல்லப்பட்டவன் சிஷ்யன் என்று ஆகிவிடுகிறான். அந்த சிஷ்யனை மோட்சத்தில் சேர்ப்பதாக சொல்லவில்லை. கதையில் வழிப்போக்கன் கந்தார ஆசாமிக்கு வழியை சொல்லிவிட்டு அதோடு போய்விடுகிறான். ஆசாமி தானாகவே அந்தப்படி கிராமம் கிராமமாக அதற்கு மேலேயும் விசாரித்துக் கொண்டே போய் ஊர் சேர்ந்தான் என்றுதான் இருக்கிறது. இப்படி விசாரித்து அறிந்த அவனை பண்டிதன் மேதாவி என்று அடைமொழி கொடுத்து சொல்லியிருக்கிறது. அதாவது அவன் சரியாக ஊர் போய் சேர்ந்ததற்கு இந்த யோக்கியதாம்சங்களும் சகாயம் செய்ததாக சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. இதை ஜீவன் ஞான வழியில் போய் மோட்சத்தை அடைகிற விஷயத்தில் பொருத்தி பார்த்தால், முதலில் ஒரு குரு, அவர் பொதுவாக வழி சொல்லிவிட்டு முடித்து விடுகிறார். அப்புறம் ஜீவன் அந்தப்படி அனுஷ்டானங்களில் சாதனைகளில் ஒவ்வொன்றாக முன்னேறி அதுதான் கந்தார ஆசாமி கிராமம் கிராமமாக முன்னேறியது. அந்தந்த கட்டங்களிலேயும் அனுஷ்டாதாக்களை, நல்ல அனுஷ்டானம் உள்ளவர்களை விசாரித்து மேலும் விஷயங்கள் தெரிந்து கொண்டு போயே போய் லட்சிய சித்தி பெறுகிறான் என்று ஆகும். அந்த அனுஷ்டாதாக்கள் எல்லாரும் உபகுருக்கள் என்று ஸ்தானம் பெற்று விடுகிறார்கள். முதல் குரு முக்கியமானவர் அவர்தான். அவர் அஞ்ஞான கண்கட்டை எடுத்துவிட்டதால் இவனுக்கு பிரம்ம ஞானமே வந்துவிடாவிட்டாலும் நல்ல அறிவு விழிப்பும், அதாவது பண்டிதத்தன்மையும், சொல்லிக் கொடுத்ததை திருடமாக புத்தியில் நிறுத்திக் கொள்கிற மேதாவித்தன்மையும் உண்டாகி அந்த இரண்டின் பலத்தால் இவன் அத்தனை உபகுருமார்கள் உபதேசித்ததையும் தப்பாமல் கடைபிடித்து சித்தி ஸ்தானத்தைச் சேருகிறான் என்பதையே அந்த கதை அனாலஜி ஒப்பு உவமை ஜீவன் விஷயத்தில் அர்த்தம் கொடுக்கும். அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. பண்டிதனாக மேதாவியாக சிஷ்யன் ஆகிறான் என்று ஏன் சொல்ல வேண்டும் என்றால், சிஷ்ய லட்சணம் அவனுக்கான யோக்கியதாம்சம் என்ன என்று காட்ட வேண்டும் என்பதற்காகவே இருக்கலாம். ஒரே குருவோடு முடிக்காமல் பல பேரிடம் கேட்டு தெரிந்து கொண்டே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறியதாக ஏன் சொல்ல வேண்டும்? வழிப்போக்கன் கண்கட்டை அவிழ்த்துவிட்டு முழுசாக வழியும் நன்றாக சொல்லிக் கொடுத்தான் என்று சொல்லியிருக்கலாமே. அல்லது இன்னும் கூட பொருத்தமாக காட்டிலே காந்தார ஆசாமையை பார்த்து கட்டவிழ்த்து விட்டவன் தானே லீட் பண்ணி வழியும் காட்டி கொண்டு போய் அவனை ஊரில் கொண்டு சேர்த்தான் என்று சொல்லியிருக்கலாமே.
இதை பற்றி யோசித்து பார்த்ததில் எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இதிலே ஆச்சாரியனை பெற்றவனுக்கே ஞானம், அதாவது ஆச்சாரியனின் உபதேசத்தினாலேயே ஒருவன் ஞானம் பெற முடியும் என்று இருப்பதால்தான் எல்லோருக்கும் பொதுவான உபதேசமாக தோன்றுகிறது. அங்கங்கே கிராமந்தோறும் பல பேர் வழியை நிச்சயப்படுத்தினாலும் முதலில் ஒருத்தன் சொன்னதைத்தான் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த முதலாம் அவன்தான் கண்கட்டை அவிழ்த்தவனும். ஆக அப்படி ஒரு ஆச்சாரியன், ஒரே ஆச்சாரியன் அவசியம் என்று எடுத்துக்கொள்வதுதான் பொதுவாக செய்ய வேண்டியது. ஆனாலும் சில பேருக்கு சம்ஸ்கார விசேஷத்தால் முக்கியமாக ஒரு குரு வழி சொல்லித் தருவது. ஆனாலும் வேறே ஒரு அல்லது பல உபகுருமார்கள் அந்த சிஷ்யனுடைய சாதனா மார்க்கத்தில் ஒவ்வொரு ஸ்டேஜில் அவனுக்கு சகாயம் செய்வது என்றும் இருக்கிறது. நம் கதை உதாகரிக்கிற மாதிரியான அந்த சிஷ்யர்களுக்கு முதலிலே ஒரு குரு வழி சொல்லிக் கொடுப்பார். அப்புறம் வேறே உபகுருமார்கள் அதற்கு அனுகூலமாகவே அந்த சிஷ்யர்களின் சாதனையின் போது ஒவ்வொரு ஸ்டேஜிலும் அடுத்த ஸ்டேஜ் போக வழிகாட்டி முடிவாக முதல்வர் சொன்ன லட்சிய ஸ்தானத்தில் அவர்களை சேர்ப்பதாக இருக்கும்.